கேரள மாநிலத்தின் சிறப்புகள் உங்கள் எல்லோருக்கும் தெரியும். சாய், இந்த மலையில் கிடைக்கின்ற எந்த சாயாக இருந்தாலும் அதை நான் ரசித்து குடிப்பேன், மிகச் சிறப்பாக இருக்கும். அடுத்தது கேரள மா நமது தினத்தந்தியை விடவும் இந்திய அளவில் விற்பனையில் முதலிடம் மலையாள மனோரமா. இன்றைக்கும் இந்த டீ கடையில் இந்த ஒரு பேப்பர் தான் கிடைக்கிறது. இது பொழிலப்பாரா என்ற ஊர். கிட்டத்தட்ட வால்பாறையிலிருந்து க புறப்பட்டு நாற்பது ஐம்பது கிலோமீட்டருக்கு இடையில் வீடுகள் எதுவுமே கிடையாது, அடர்த்தியான காடுகள். அதற்கு பிறகு இந்த லாட்ரி சீட்டு, ஒரு சீட்டு காட்டுங்க.
ടിക്കറ്റ് കൊടുക്ക്.
இல்லை, இது லாட்ரி சீட்டு கேரளாவில் இருக்குது இன்னமும்.
ആ ആ.
கேரளா முழுமையும் கேரளாவுக்குள்ளே நுழைந்தாலே லாட்ரி சீட்டு தான். இந்த லாட்ரி விற்பனையில் பெரும்பாலும் இன்றைக்கும் தமிழர்கள் தான் இருக்கின்றார்கள். தமிழ்நாட்டில் அதை நாம் எப்பொழுதோ ஒழித்து கட்டிவிட்டோம். இன்றைக்கும் இந்த க இந்த சிறப்புகள் எல்லாம் கேரளாவுக்கே உரிய தனி சிறப்புகள்.